நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். மேச ராசி கந்தாய பலன், அதாவது விளம்பி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள ஓராண்டு தமிழ் புத்தாண்டில் பணவரவு, செலவினங்கள், லாபம், நஷ்டம், சேமிப்பு, விரயம் இவற்றை பற்றிய விவரங்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். வரவு செலவு விரயம் என்பதை பற்றி சொல்லும் பொழுது பஞ்சாங்க கணித முறையில் kanthaya palangal என்பார்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு விளம்பி வருஷத்தில் பணவரவு செலவினங்கள் எப்படி இருக்கும், அதைப்போல் மேச ராசியில் இடம்பெற்றுள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க போகிறோம். இது எந்த கிரக நிலைகளையும் தொடாமல், ஆராயாமல், ஜாதகத்தில் நடக்கும் தசாபுத்திகளை பற்றி சொல்லாமல் இந்த வருடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று சொல்லுகிற கணித முறைதான் என்பதால் காது கொடுத்து கேளுங்கள். பெரும் கவலைகள் எதுவும் வேண்டாம் என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். ஆனாலும் பல பெரியவர்கள், வயதானவர்கள் இந்த வருஷம் கந்தாய பலன் எப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு என்று அரை ஜோதிடர்களாக மாறி பலன்கள் சொல்வதை நானும் பார்த்திருக்கிறேன். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டில் பண வரவு என்பது நட்சத்திர ரீதியாக பார்ப்பதற்கு முன் ராசி அடிப்படையில் பார்ப்போம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டில் பண வரவு என்பது இரண்டாகவும், செலவினங்கள் அல்லது விரயம் அல்லது கூடுதல் கடன் சுமைகள் பதினான்காகவும் இருக்கும் என்பது விளம்பி வருடாந்தர பலன். அப்படியானால் வரவை விட செலவுகள் அதிகரிக்கிறது. அதனால் பண விஷயத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். அவசியமில்லாத எந்த செலவையும் செய்யக்கூடாது. கடன் வாங்கி ஆடம்பரம் பண்ணக்கூடாது என்பது புலனாகிறது. சரி, நட்சத்திர அடிப்படையில் பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாதம் வரையில் அளந்து வைத்த மாதிரி தான் லாபத்தை பெற முடியும். அதாவது வழக்கமான வருவாய் தான் வந்து கொண்டிருக்கும். அதனால் கடன் வாங்காமல் சமயோஜிதமாக செயல்படுவது நல்லது. மேலும் முதல் நான்கு மாத காலத்தில் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த நான்கு மாதங்களான ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிதமான வருவாய் இருக்கும். இறுதி நான்கு மாதங்களான மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் அதிக வருவாய் இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு பழைய கடன்களை அடைத்து கையிருப்பும் வங்கி இருப்பில் பணத்தையும் வைத்துக் கொள்ள முடியும். மேச ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாதம் வரையில் பெரிய லாபங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பாராத பண உதவிகள் என்று படுஜோராக இருக்கும். அடுத்த நான்கு மாதங்களான ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரையில் லாபங்கள் சற்று குறையும், சந்தோஷங்கள் குறையாது. ஆனால் இறுதி நான்கு மாதங்களான மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் பணவரவு தடைபடும், கவலைகள் அதிகரிக்கும், எதிர்பாராத நஷ்டங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாதம் வரையில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்த மாதிரி நடக்கும். அதிகப்படியான வருமானம், லாபங்கள், செய்தொழில் விருத்தி போன்றவை ஏற்படும். அதற்கு அடுத்த நான்கு மாதங்களான ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரையில் காலச்சூழல் காற்று திசை மாறுவது போல் மாற்றத்தை தரும். வருமானங்கள் தடைபடும். அதன் பொருட்டு கவலைகள் அதிகரிக்கும். கவலைகள் வந்தால் ஆரோக்கிய பாதிப்பும் வரும் தானே. அதனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆனால் இறுதி நான்கு மாதங்களான மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் மீண்டும் பண வருவாய் அதிகரிக்கும். ஆனால் முன் நான்கு மாதங்கள் மாதிரி இருக்காது என்றாலும் அதில் பாதியளவு வருமானம் வந்து நிம்மதி அடைய செய்யும். இது மேச ராசி பற்றிய கந்தாய பலன், நட்சத்திர ரீதியான கந்தாய பலன்கள். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன், இது கிரக நிலைகள் எதுவும் தொடாத பொது பலன்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.